அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் அதிசயம் நடக்க, முன்னோர்களுடைய அருளால சில அற்புதங்கள் நடக்க நான் இப்போ ஒரு சூட்சமம் சொல்றேன். அனைவரும் இதை பின்பற்றுங்கள். மகாலய அமாவாசை இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு இந்த சூட்சமத்தை செய்ய வேண்டும். சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். மகாலய அமாவாசை என்று நமது அன்னசேவா குழுவின் சார்பாக ஆயிரத்திற்கு மேற்பட்ட ஆதரவற்ற முதியோருக்கும் இல்லாதோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் உணவு தானங்கள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். மனமிருந்தால் உதவுங்கள். டிஸ்பிளேல எங்களது Google Pay PhonePe நம்பருக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. உதவிகள் செய்துவிட்டு அதனுடைய ஸ்கிரீன்ஷாட்டை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. கூடவே உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோருடைய பெயர்களையும் சொல்லுங்கள். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து இந்த அன்னதானம் செய்யப்படும். முடிந்தால் எங்களது அன்னசேவா குழுவில் சேர முயற்சி செய்யுங்க. இந்த புரட்டாசி மாதம் அன்னசேவா குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் தை மாதம் ஸ்ரீரங்கம் பெருமாள் ஆலயத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட ஐஸ்வர்ய சங்கு அன்பு பிரசாதமாக வழங்கப்படும். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மகாலய அமாவாசை அன்று இரவு இந்த சூட்சமத்தை செய்யணும். இந்த சூட்சமத்தை செய்யறதுனால என்ன அதிசயம் நடக்கும் அப்படின்னா, உங்க குடும்பத்துல முன்னோர்களுடைய சாபம், பித்ரு தோஷம் இந்த மாதிரி ஏதாவது இருந்தா அத்துணையும் நீங்கும். உங்க குடும்பத்துல காரிய தடை இருந்தா அத்துணையும் நீங்கும். ஒரு சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா எவ்வளவோ முயற்சிகள் எடுப்பாங்க. எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாம இருக்கிறத வச்சுக்கிட்டே அப்படியே வாழ்க்கை ஓடிட்டு இருக்கும். ஒரு பெரிய அளவுக்கு மாற்றம் எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் நீங்கி புதிய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அப்பேற்பட்ட ஒரு சூட்சமம் என்ன செய்றீங்கன்னா, இருபத்தி ஒன்னாம் தேதி இரவு நீங்க தூங்குறதுக்கு முன்னால ஒரு டம்ளர்ல சுத்தமான தண்ணீர், அந்த தண்ணீர்ல சிறிது மஞ்சள் தூள் போட்டு உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே நிலைக்கதவுக்கு ஓரமா ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. நிலைவாசலுக்கு வெளியே, கேட்டுக்கு வெளியே கிடையாது, நிலைவாசலுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. நீங்க கீழே தரையில தான் வைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் உயரமான பகுதி இருந்தா கூட வைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது, சரிங்களா? அவ்வாறு நீங்க வச்சுட்டு போய் நீங்க படுத்து தூங்கிருங்க. மறுநாள் காலையில சூரியன் உதித்த பிறகுதான் அந்த தண்ணீரை எடுக்கணும். மறுநாள் காலையில சூரியன் உதித்த பிறகு அந்த தண்ணீரை எடுத்து கால்படாத இடத்துல ஊற்றி விட்டுருங்க, அல்லது செடிக்கு ஊற்றி விட்டுருங்க. இவ்வளவுதான், ரொம்ப எளிமையான விஷயம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்கள் உங்க நாட்டில் மகாலய அமாவாசை என்னைக்கு வருதுன்னு பார்த்து அந்த அன்னைக்கு இரவு இதை செய்யணும். மகாலய அமாவாசை அன்று இரவு நிலைவாசலுக்கு வெளியே தண்ணீர் வைப்பதால் உங்கள் குடும்பத்தின் முன்னோர்களுடைய தாகம் நிச்சயமாக தீரும். அவருடைய அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லது நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் தீபாவளி இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த தீபாவளியோட உங்க குடும்பத்தில் கூடிய எல்லா கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் விலகி ஓடப்போது.
லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து பூஜை செய்தால் அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இந்த வருடத்துக்குண்டான லக்ஷ்மி குபேர குடுவை எங்களிடம் நீங்க வாங்க விரும்பினா வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விலை விவரங்கள் வழங்குகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.